Experience your dream retirement life for a day.
சர்வதேச அளவில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் நமது நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு வரலாற்றிலேயே முதல் முறையாக ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளது. இந்தியாவில் அந்நிய செலாவணி கையிருப்பு கடந்த ஏழு வாரங்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் ஐம்பத்தி எட்டு லட்சத்து பதினான்காயிரம் கோடி ரூபாயாக இருந்த அந்நிய செலாவணி கையிருப்பு இந்த வார வர்த்தக முடிவில் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து பதினைந்தாயிரம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இந்த வாரத்தில் மட்டும் அந்நிய செலாவணி கையிருப்பு சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய் உயர்ந்துள்ளது. இதுவே ஒரு வார இடைவெளியில் ஏற்பட்ட அதிகபட்ச உயர்வாகும். இதன் மூலம் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு முதல் முறையாக ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளது. அது மட்டுமின்றி சீனா, ஜப்பான் மற்றும் சுவிட்சர்லாந்து நாடுகளை தொடர்ந்து டாலர் கையிருப்பில் உலகளவில் நான்காவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக India உருவெடுத்துள்ளது. அதேபோல டாலர் அல்லாத யூரோ, யென் போன்ற பிற செலாவணிகளின் கையிருப்பும் அதிகரித்துள்ளது. இந்தியாவின் கையிருப்பில் இருக்கும் தங்கத்தின் மதிப்பும் ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாயை கடந்துள்ளது. இதே வேகத்தில் இந்திய பொருளாதாரம் முன்னேறினால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள் அந்நிய செலாவணி கையிருப்பு அறுபத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாயை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் உலக நாடுகளில் நிலவும் அசாதாரண சூழல்களாலும் சர்வதேச சந்தையில் ஏற்படும் அபாயங்களுக்கு மத்தியிலும் இந்திய பொருளாதாரம் வலுப்பெற்றே இருக்க முடியும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர்.